அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அமுத தமிழ் வணக்கம். இன்னைக்கு காஞ்சி பெரியவர் சொன்னது தான் மாறியது மனசு அப்படிங்கிற தலைப்பில். வரம் தரும் வள்ளல் அனுமன், இவர் இப்படி இருக்க காரணம் என்ன என கேட்டார் காஞ்சி மகா பெரியவர். அவர்களின் பக்தர்கள் அமைதியாக இருந்தனர். உடனே அவர் சொன்னார், போர்க்களத்தில் ராமர் எய்த அம்பு ராவணனின் உயிரை பறித்தது. அவன் விழுந்ததை கண்ட வானரங்கள் மகிழ்ச்சியால் குதித்தன. போர்க்களத்தை விட்டு புறப்பட்ட அனுமன் உடனடியாக அசோகவனத்திற்கு சென்றார். எவ்வளவு கஷ்டங்களை சகித்து கொண்டு பிராட்டியார் இருக்கிறார் என்பதை அறிந்தவர் அல்லவா அவர். ராமரின் வெற்றியை ஸ்ரீராமஜெயம் என மணலில் எழுதி காட்டினார் அம்மாவுக்கு. சீதா மாதா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அஞ்சனை மைந்தனே நீ வாழ்க அப்படின்னு வாழ்த்துனாங்களாம். அப்போது அரக்கியரை பார்த்த அவர், பிராட்டியாருக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்தவர்கள் அல்லவா இவர்கள், இவர்களை பழிவாங்க போகிறேன் என்று துடித்தாராம். கோபத்தை அம்மா, அந்த சீதா அம்மா என்ன சொன்னாங்களா, உடனே அவரது கோபத்தை கண்டு அரக்கியர் அவர் பார்த்தோன்னே எல்லாம் அடக்கிட்டான், அரக்கியர்களெல்லாம் நடுங்குனாங்களாம். ஆனால் சீதா மாதா என்ன சொன்னாங்களாம், எல்லா உயிர்களுக்கும் தாயாக இருப்பவள் தானே என்பதை உணரச் செய்தான். அஞ்சனை மைந்தனே, தப்பு செய்தவர் ஒருவரும் இல்லை. அரக்கியருக்கு தீங்கு செய்ய நினைக்காதே. இவர்கள் என்ன செய்வார்கள்? மன்னனின் கட்டளையை ஏற்று நடப்பது தானே இவர்களுடைய கடமை. அதனால் நீ அவர்களை ஒன்றும் செய்யாதே என்றார். இப்போது ராவணனின் தம்பி விபீஷணன் மன்னராகி விட்டார். அதனால் இனி அவரின் கட்டளைப்படி நமக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். பிராட்டியாரின் உபதேசத்தால் கோபத்தை கைவிட்டு அன்பு மயமானார். கருணை கடலான அனுமனை வழிபட்டால் நாம் கேட்டது கிடைக்கும் என்றார் காஞ்சி மகா பெரியவர். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.